அந்த காலகட்டத்துல தகடூரை ஆட்சி செய்த அதிகமான் நெடுமான் அஞ்சி படைத்திறனும் வீரமும் கொண்ட ஒரு சிற்றரசனா இருந்தான். அடுத்தடுத்து படையெடுப்புகள், அடுத்தடுத்து வெற்றிகள், இதனால அவனுடைய நாட்டின் பரப்பளவு பரந்து விரிய ஆரம்பிச்சது. இதை பார்த்த சேர மன்னன் பெருஞ்சேரல் இரும்பொறைக்கு அதிகமா நெடுமான் அஞ்சியினால தன்னுடைய நாட்டின் வட எல்லைக்கு ஏதாவது ஆபத்து வருமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்தது. இதுல ஏற்கனவே நெடுமான் அஞ்சிக்கும் சேர மன்னனுக்கும் வேறு சில பிரச்சனைகள்னால சின்ன சின்ன பூசல்கள் இருந்துகிட்டே இருந்தது. தன்னுடைய நாட்டை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல சேர மன்னன் தகடூரை சுற்றி இருக்கிற எல்லை பகுதிகள் அத்தனையையும் கைப்பற்ற ஆரம்பிச்சான். ஆனா அவனால ஒரு முக்கியமான இடமான கொல்லிக்கூற்றத்தை கைப்பற்ற முடியல. அதுக்கு கொல்லிக்கூற்றத்தை ஆட்சி செய்த வல்வில் ஓரி ஒரு தடையா இருந்தா. சின்ன அரசனா இருக்கிற வல்வில் ஓரிய சேர மன்னன் தானாவே போய் எதிர்த்தா அது சரி வராது. என்ன செய்யலாம் அப்படின்னு சேர மன்னன் யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அந்த இடத்துக்கு எதேச்சியா வந்தா மலையமான் திருமுடிக்காரி. ஏற்கனவே மலையமான் திருமுடிக்காரியும் சேர மன்னனும் நல்ல நண்பர்கள். எப்படியாவது இந்த பிரச்சனையில மலையமான் திருமுடிக்காரியை மட்டும் கொண்டு வந்துட்டா போதும், சேர மன்னன் யாரை எதிர்க்கணும் அப்படின்னு நினைச்சாரோ அவரை அவரை நேர்ல போய் எதிர்க்க தேவையில்லை, மலையமான் திருமுடிக்காரி மூலமாவே எதிர்த்துக்கலாம். நல்லாவே யோசிச்சு ரொம்ப புத்திசாலித்தனமா மலையமான் திருமுடிக்காரிய இந்த பிரச்சனைக்குள்ள கொண்டு வந்தான் சேர மன்னன். நான் தான் ஏற்கனவே சொன்னனே, தான் நட்பா இருக்கிற அரசர்களுக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான் மலையமான் திருமுடிக்காரின்னு. அதுவும் தன்னுடைய நண்பன் தன் நாட்டு எல்லை பாதுகாப்புக்காக கேட்கும்போது செய்யாம இருக்க முடியுமா? அதனால சேர மன்னனுக்காக வல்வில் ஓரியை எதிர்த்து கொல்லி கூற்றத்துக்கு போர் தொடுத்து போனான் மலையமான் திருமுடிக்காரி. அதுல வெற்றி கொண்டு கொல்லிமலையை கைப்பற்றி சேர மன்னன் கிட்ட ஒப்படைக்கவும் செய்தான். இந்த போர்ல வெற்றி அடைஞ்சதுக்கு பின்னாடி திருக்கோவிலூருக்கு திரும்பிய காரிக்கு தன்னுடைய திருக்கோவிலூருக்கு வரப்போற ஆபத்து தெரியாது. ஆனா சேர மன்னனுக்கு அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அடுத்ததா மலையமான் நாட்டுக்கு வந்த ஆபத்து என்ன, அந்த ஆபத்துல இருந்து மலையமான் திருமுடிக்காரி தன்னுடைய நாட்டை எப்படி மீட்டெடுத்தார் அப்படிங்கறத தான் நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நம்ம இன்னைக்கு மலையமான் திருமுடிக்காரியுடைய வரலாறு பகுதி இரண்டு பார்க்க போறோம். ஏற்கனவே பகுதி ஒன்று நம்ம பார்த்துட்டோம். நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னு சொன்னா மேல ஐ பட்டன்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் இருக்கு, அதை பயன்படுத்தி நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பகுதி இரண்டு. இதுல வர சில காட்சிகளை எல்லாம் நம்ம ஏற்கனவே அதிகமானுடைய பகுதியிலையும் வல்வில் ஓரியுடைய பகுதியிலையும் பார்த்துட்டோம். ஆனா அந்த பகுதிகளில் நம்ம சேர மன்னனுடைய பக்கத்தையும் மலையமான் திருமுடிக்காரியுடைய பக்கத்தையும் பார்க்கவே இல்லை. சேர மன்னன் தன்னுடைய நாட்டின் பாதுகாப்புக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சதுலயும் தவறில்ல, தன்னுடைய நண்பனின் பாதுகாப்புக்காக மலையமான் காரி உதவி செய்ததுலையும் தவறில்ல. ஏன்னா நெடுமானஞ்சி உண்மையிலேயே பெரிய வீரன் தான். அவன்கிட்ட ஒரு நல்ல படையும் படை வீரர்களும் கூட இருந்தாங்க. சேர மன்னன் நினைச்ச மாதிரி எதிர்காலத்துல நெடுமானஞ்சி இன்னும் பெரிய ஆளாகி அவனை எதிர்க்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கத்தான் செஞ்சது.
இந்த காலகட்டத்துல நடக்கிறதெல்லாம் வச்சு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் புரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த காலகட்டத்தையும் சூழ்நிலைகளையும் அடிப்படையா வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க என்ன நடந்தது அப்படிங்கறது உங்களுக்கு நல்லாவே புரியும். ஒருவேளை சேர மன்னன் இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியா இல்லாம இருந்திருந்தா வேற யாராவது ஒருத்தர் இதெல்லாம் துவங்கி வச்சிருக்கதான் செய்வாங்க. என்ன நடந்த சம்பவங்கள் எல்லாம் வரிசை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். யாரு உயிரோடு இருந்திருப்பாங்க, யாரு இருந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கறதும் கூட மாறி இருக்கலாம். இப்ப நம்ம இந்த காணொலியை தொடர்ந்து கேட்கலாம். இது மலையமான் திருமுடிக்காரி பகுதி இரண்டு. தன்னுடைய நண்பனான வல்வில் ஓரி போரில் கொல்லப்பட்டு கொல்லிமலை கைப்பற்றப்பட்ட விஷயம் தெரிஞ்சதுமே தன்னை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான் நெடுமானஞ்சி. இது சேர மன்னன் தன்னை நோக்கி எய்த அம்புதான் அப்படிங்கிறதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டான். தன்னுடைய நண்பனின் மரணத்துக்கு பழி வாங்கவும் தன்னுடைய கோபத்தை சேர மன்னனுக்கு தெரியப்படுத்தவும் சேரனுக்கு துணையாய் நின்ற மலையமான் திருமுடிக்காரியின் மீது படையெடுத்தான் நெடுமானஞ்சி. திருமுடிக்காரியுடைய படையளவை பார்க்கும்போது நெடுமானஞ்சியுடைய படையின் அளவு கொஞ்சம் சின்னதுதான். ஆனா அந்த நாட்கள்ல ஒரு சின்ன மாற்றம். அப்போதான் அவங்க கொல்லி கூற்றத்துல போர் முடிச்சு திரும்பி வந்திருந்தாங்க. ஒரு சில வீரர்கள் காயமடைந்தும் நிறைய வீரர்கள் மரணமடைந்தும் கூட இருந்தாங்க. பத்தாததுக்கு குதிரையிலிருந்து யானையிலிருந்து தேர் வரைக்கும் எல்லாமே திருப்பி போருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டுதான் இருந்தது. இது எல்லாத்துக்கும் மேல அதியமான் தன் மீது போர் தொடுத்து வருவான் அப்படிங்கிறத திருமுடிக்காரி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா சேர மன்னனுக்கு இதெல்லாம் தான் நடக்க போகுது அப்படிங்கிறது முன்னாடியே தெரியும். நான் மேல சொன்ன மாதிரியான காரணங்கள்னால திருக்கோவிலூர்ல அன்னைக்கு நடந்த போர்ல மலையமானுடைய படைகளினால் முன்னேறி செல்ல முடியவில்லை. அதியமானுடைய படைகள் முன்னேறி அதியமான் வெற்றி பெற்று திருக்கோவிலூரை கைப்பற்றினான். இதுவரை எந்த போரிலும் தோல்வியையே பார்க்காத காரி இந்த போர்ல முன்னேற்பாடுகள் இல்லாததுனால தோல்வியை தழுவும்படி ஆனது. சேர மன்னன் தன்னுடைய நண்பனா இருந்ததுனால வல்வில் ஓரியுடனான அந்த போருக்கு பின்னாடி இந்த மாதிரியான காரணங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் அதன் பின் விளைவுகள் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் மலையமான் திருமுடிக்காரி யோசிச்சு பார்க்கல. ஒருவேளை சின்னதா சந்தேகப்பட்டு யோசிச்சு பார்த்திருந்தா கூட போரையே தன்னுடைய தொழிலா கொண்ட காரி அந்த போர்ல தோத்து போயிருக்க மாட்டான். இந்த தோல்விக்கு பின்னாடி சேர மன்னனுடைய நாட்டுக்கே வந்து சில காலம் தங்கி இருந்தா மலையமான் காரி. அப்போ நிறைய புலவர்கள் அவனை சந்திச்சு நீ ஓரியோட போர் தொடுத்திருக்க கூடாது அப்படின்னு அறிவுரை சொன்னாங்க. அதுல நியாயம் இருக்கிற மாதிரி காரிக்கு தோணுனா கூட இப்போ இதையெல்லாமா சிந்திக்க முடியும்? தன்னுடைய நாட்டை ஒரு பகைவன் பிடிச்சு வச்சிருக்கும் போது தன்னுடைய நாட்டை மீட்கணும் அப்படிங்கிறத தவிர ஒரு வீரனுக்கு வேற என்ன எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும்? இதே நேரத்துல திருக்கோவிலூர் போர்ல இருந்து மீண்டு வந்த படை வீரர்கள் எல்லாரும் காரிய வந்து சந்திச்சாங்க. அவங்க எல்லாரையும் திரட்டி மறுபடியும் போருக்காக ஆயத்தமானா மலையமான் திருமுடிக்காரி. இதுக்காக தானே மலையமான் திருமுடிக்காரியை இந்த பிரச்சனைக்குள்ளேயே கொண்டு வந்தாரு பெருஞ்சேரல் இரும்பொறை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தாம விடுவாரா? மலையமான் திருமுடிக்காரி கேட்காமலேயே அவனுக்கு படை உதவி செய்வதாக சொன்னாரு. இதற்கடுத்ததா அதியமான் நெடுமானஞ்சிக்கு ஒரு ஓலை அனுப்பப்பட்டது. நீ பிடிச்சு வச்சிருக்கிற திருக்கோவிலூரை திருப்ப கொடு, அப்படி இல்லைன்னா நாங்க போர் தொடுத்து வருவோம் அப்படின்னு சொல்லி.
தன்னை விட பத்து மடங்கு பெரிய படையளவு கொண்ட சேர மன்னனோடு போரிட்டா தனக்கு எந்த அளவுக்கு வெற்றி உறுதி இல்லை அப்படிங்கிறது அதியமானுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதுக்குன்னு பிடிச்சு வச்ச ஊரை போர் புரியாம தானாவே திருப்பி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது நம்ம வீரத்துக்கு இழுக்கு இல்லையா? அதனால திருப்பி கொடுக்க முடியாது அப்படின்னு பதில் சொல்லி அனுப்புனா அதியமான் நெடுமானஞ்சி. அடுத்தது என்ன நடக்கும்? போர் தான். போர் தொடங்கியது. தகடூர் முற்றுகையிடப்பட்டது. அந்த போர் தீவிரமும் அடைந்தது. தகடூர் முற்றுகையிடப்பட்டதையும் விரிவா இந்த போர் எப்படி நடந்தது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதிகமான் நெடுமானஞ்சி அப்படிங்கிற அந்த காணொலியில நான் முழுக்க முழுக்க அதை விவரிச்சிருக்கேன். நீங்க அதை பார்க்கலாம். இந்த காணொலியில நான் திருப்ப திருப்ப சொன்னதையே ரொம்ப சொல்ல விரும்பல. அதனால நம்ம இப்போ சுருக்கத்துல இந்த போரை பார்த்துடலாம். மலையமான் திருமுடிக்காரிக்கு எப்படி சேர மன்னன் படையுதவி செய்தாரோ அதே மாதிரி அதிகமான் நெடுமானஞ்சிக்கு சோழ மன்னரும் பாண்டிய மன்னரும் படையுதவி செய்யத்தான் செஞ்சாங்க. ஆனாலும் வீரர்கள் அடுத்தவர்களுடைய படையை மட்டும் நம்பி இருக்க மாட்டாங்க. தான் தான் முன்னுக்கு வந்து அந்த இடத்துல போர் புரிவாங்க. அந்த மாதிரிதான் அதியமான் நெடுமானஞ்சியும் மலையமான் திருமுடிக்காரியும் நேருக்கு நேர் நின்று மோதினாங்க. கடுமையான போராட்டத்துக்கு பின்னாடி மலையமான் திருமுடிக்காரியுடைய வேல் அதிகமான் நெடுமானஞ்சியுடைய மார்பில பாய்ந்தது. போர் காயமடைந்த அதிகமான் தன்னுடைய அரண்மனைக்குள்ள போய் அதற்கான மருத்துவங்களை செஞ்சிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல சோழ நாட்டு பாண்டிய நாட்டு படைகளின் உதவியோட அதிகமானுடைய படைகள் அந்த போர்ல இன்னும் தொடர்ந்து நின்னுகிட்டே தான் இருந்தாங்க. யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வினே சொல்ல முடியாத அளவுக்கு கடுமையான ஒரு யுத்தம் நடந்துகிட்டே இருந்தது. சேர மன்னன் சோழ நாட்டு பாண்டிய நாட்டு படைகள்லாம் இப்படி அதியமானுக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிறத எதிர்பார்க்கல. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வகையில சேர நாட்டு படைகள் பின்னடைவை சந்திக்க ஆரம்பிச்சது. அந்த நேரத்துலதான் சோர்ந்து போயிருந்த அத்தனை வீரர்களுக்கும் ஊக்கமூட்டும் விதமாக பேசினா மலையமான் திருமுடிக்காரி. இந்த போர்ல தோற்று போனா திருக்கோவிலூரை திரும்ப பெறுவது அப்படிங்கிறது மிகவும் கடினமான காரியமாயிடும். அதனால தன்னுடைய பக்கம் இருக்கிற வீரர்களுக்கு உற்சாகமூட்டி எப்படியாவது அந்த போர்ல வெற்றி பெற்றணும் அப்படிங்கறதுல உறுதியா இருந்தா மலையமான் திருமுடிக்காரி. ஒரு சில நாட்களுக்கு பின்னாடி போரில் பட்ட அந்த காயம் சரியாக ஆறுவதற்கு முன்னாடியே அந்த போர்ல ஈடுபட வந்தான் அதிகமான். இந்த நேரத்துலதான் தன்னுடைய போர் யுக்திகளை கையாண்டு மறுபடியும் அதிகமான நேருக்கு நேர் சந்திச்சான் மலையமான் திருமுடிக்காரி. ரெண்டாவது முறையா மலையமான் திருமுடிக்காரியுடைய வேல் அதிகமான் நெடுமான் அஞ்சியுடைய மார்பில் பாய்ந்தது. பட்ட புண்ணிலேயே மறுபடியும் காயமடைந்த அதிகமான் அந்த இடத்திலேயே காரியின் கையால் வீரமரணம் அடைந்தான். அதியமானுடைய மரணத்துக்கு பின்னாடி அந்த போர்க்களத்துக்கு வந்திருந்த புலவர்கள் யாவரும் அதியமானை போற்றியும் அவனுக்காக வருத்தப்பட்டும் அதே நேரத்துல காரியின் வீரத்தை சேர்த்து போற்றியும் எழுதின ஒரு நூல் தான் தகடூர் யாத்திரை. ஆனா அந்த தகடூர் யாத்திரை அப்படிங்கிற நூல் முழுமையுமா நம்முடைய கையில கிடைக்கல. அதுல கிடைத்த சில பகுதிகளை வச்சுதான் இந்த போர் இப்படிதான் நடந்தது அப்படிங்கிறத ஒரு வரைவுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த போரில் வெற்றி பெற்றதால மலையமான் திருமுடிக்காரி மறுபடியும் திருக்கோவிலூரை கைப்பற்றி தன்னுடைய நாட்டுக்கு அரசனானாரு.
இப்போ நடந்த இந்த சம்பவங்களை வச்சு மலையமான் திருமுடிக்காரிக்கு சேர மன்னர்களோட மட்டும்தான் நட்பு அப்படின்னு தப்பா நினைக்காதீங்க. இன்னொரு காலகட்டத்துல சோழ மன்னன் பெருநற்கிள்ளிக்கு பிரச்சனை அப்படின்னு வந்தப்போ அவர் தன்னுடைய நண்பனா இருந்தபடினால இன்னொரு சேர மன்னனான மாந்தரஞ்சேரல் இரும்பொறையையே எதிர்த்தான் இந்த மலையமான் திருமுடிக்காரி. அப்பவும் திருமுடிக்காரிக்கு தான் வெற்றி. இதுல இருந்து சேர மன்னன் சோழ மன்னன்னு பாகுபாடெல்லாம் கிடையாது. தன்னோட நட்பா இருந்து தன்னை நம்பி வர்றவங்களுக்கு போர்ல உதவியா இருந்தான் மலையமான் திருமுடிக்காரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல மலையமான் நாட்டை படையெடுத்து வந்த ஆரிய படைகளை புறமுதுகு காட்டி ஓட வச்சாரு இந்த மலையமான் திருமுடிக்காரி. அடுத்தடுத்த படையெடுப்புகள் தன்னுடைய நாட்டின் எல்லையை விரிவுபடுத்துறது, மன்னர்களுக்கு போர் உதவி செய்யறது அப்படின்னு தன்னுடைய வாழ்நாள்ல பாதி நாட்களை போருக்காகவே செலவிட்டிருக்கிறாரு காரி. ஒரு வீரன் அப்படின்னு இருந்தா அவனுக்கு எதிரின்னு ஒருத்தனும் இருப்பான், வல்லவன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தா அவனுக்கு வல்லவனும் இருப்பான். அந்த வகையில இந்த மலையமான் திருமுடிக்காரிக்கு எதிரியாக அமைந்தது யார், அதன் பின்னாடி இவருடைய முடிவு எப்படி அமைந்தது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அடுத்த பகுதியில நம்ம மறுபடியும் சந்திக்கணும். அந்த பகுதியில கபிலர் குன்றை பத்தியும் பாரி மகளிர் எதற்காக இந்த திருக்கோவிலூருக்கு வந்தாங்க அப்படிங்கறத பத்தியும் கூட நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுதான் கடைசி பகுதி. நான் அடுத்த பகுதியோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.